வணக்கம் நேர்களே, இன்னைக்கு நாம சிம்ம ராசி அன்பர்களுக்கு குரு பெயர்ச்சி பலன்கள் பார்க்க போறோம். குரு பகவான் மே மாதம் பதினைந்தாம் தேதி பெயர்ச்சி ஆகிறார். ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு குரு பகவான் பெயர்ச்சி ஆகிறார். இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி காலகட்டத்துல டேரட் பிரசன்னம் மூலமாக என்ன மாதிரியான ஒரு பலன்கள் உங்களுக்கு கிடைக்க போகுது? ஏன்னா எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா சிம்ம ராசி என்பர்கள் மேடம் எங்களுக்கு அஷ்டம சனி சொல்றாங்க, எவ்வளோ பிரச்சனை இருக்கோ எல்லா பிரச்சனையும் சொல்றாங்க, ஆனா எங்களுக்கு மனதுல ஒரே பயமா இருக்கு. சிம்மராசி என்பர்கள் பார்த்தீங்கன்னா பெரிய அளவுக்கு சாதிக்கணும்னு நினைச்சு அந்த சாதிக்கக்கூடிய விஷயத்துல பெரிய அளவுக்கு தோல்வியும் பெறுபவர்கள் நம்ம சிம்மராசி என்பர்கள் தான். அதுக்கெல்லாம் அஞ்சுவாங்களா? சிம்மம்னாலே சிங்கம் தான். ஒரு பிரச்சனைகள் இருந்தாதான் வாழ்க்கை சுறுசுறுப்பா இருக்கும் அப்படின்னு அந்த பிரச்சனைகளுக்கு இடையிலேயே சந்தோஷமாக வாழ்க்கை பயணத்தை தொடக்கூடியவர்கள் நம்ம சிம்மராசி என்பர்கள் தான். உங்களுக்கு ஏற்ற மாதிரி இந்த குரு பெயர்ச்சி பலன்கள் அமையணும் அப்படின்னு நீங்க இந்த கமெண்ட் பாக்ஸ்ல உங்களுடைய தெய்வத்தினுடைய பேரை நீங்க கீழே கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள்லாம் இருக்கோ அந்த பிரச்சனைகளினுடைய இதையும் நீங்க க கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அதற்கு உண்டான ஒரு தீர்வாக தான் இப்போ நம்ம இந்த பிரசனத்தை சொல்ல போறோம். டாரட் பிரசனம் மூலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு ஒரு நிறைய ஒரு நண்பர்கள் கூட்டத்தினால நல்ல ஒரு முன்னேறுவதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கும். சிம்மராசி என்பர்கள் ஒரு நண்பர்களோடு சேர்ந்து பயணிக்கக்கூடிய ஒரு நேரம். ஏதாவது நீங்க சொந்தமா தொழில் பண்ணணும்னு நினைக்கும் போது அது நண்பர்கள் கூட்டத்தோடு செய்யும் போது அதுல இருக்கக்கூடிய ரிஸ்க் கம்மி. அதனால அவர்களோடு சேர்ந்து செய்யும் போது உங்களுக்கு உண்டான பிரச்சனைகள் முழுவதுமாக தீரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். தொழில்ல நீங்க நினைத்ததை சாதிப்பீங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா சில பேர் சிம்மராசி என்பர்கள் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வருடத்திற்கு வருடம் ஒரு டார்கெட் வச்சிருப்பீங்க, ஒரு அச்சீவ்மெண்ட் வச்சிருப்பீங்க. அதை எல்லாத்தையுமே இந்த வருடம் போட்டிருக்கிறீங்க. அந்த அந்த எல்லாத்தையுமே நீங்க அச்சீவ் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுல சின்ன தடைகள் இருக்குது. அந்த தடைகளை நீக்கிறதுக்கு தான் நீங்க நண்பர்களோடு சேர்ந்து பயணிக்கணும் அப்படின்ற மாதிரியாக இந்த பிரசன்னம் இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு வந்திருக்கு. இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த கத்தி பார்த்தீங்கன்னா தலைக்கு மேல கத்தி ஒரு ஆறு கத்தி இருக்கு. அந்த ஆறு கத்தியுமே உங்களுக்கு எந் எந்த அளவுக்கு பிரச்சனைகள் இருந்ததுன்னா இந்த மாதிரி வரும் பாருங்க. தலைக்கு மேல பிரச்சனைகளை அதிகமாக வைத்து ப பயணிப்பவர்கள் நம்ம சிம்மராசி என்பர்கள் தான். இந்த பிரச்சனைகளை கண்டு பயந்து நடுங்கி உட்கார்ந்துட்டு இருக்கிறீங்க. என்ன செய்யறது அடுத்து, நம்மளால இந்த பிரச்சனைகள் எல்லாத்தையுமே தீர்க்க முடியுமா, இந்த பிரச்சனைகள்ல இருந்து நம்ம வெளியில வந்துருவோமா அப்படின்ற மாதிரியாக சில அந்த ஒரு துக்கமான ஒரு நேரம்னு சொல்லுவோம். பார்த்தீங்கன்னா மனது பார்த்தீங்கன்னா என்னமோ மேடம் என் மனசு ரொம்ப சஞ்சலப்படுது, என்னமோ தெரியல, காலையில இருந்து எல்லாமே அபசகுனமாகவே நடந்துட்டு இருக்கு. இப்படி நம்மளுடைய உள் மனதே பார்த்தீங்கன்னா நிறைய ஒரு அசரீரியா நம்மளுக்கு சொல்லிக்கிட்டே இருக்கும். அதனுடைய வெளிப்பாடு தான் இன்னைக்கு உங்களுக்கு இந்த கார்டு வந்திருக்கு. அந்த தலை மேல இருக்கக்கூடிய பிரச்சனைகளை கண்டு பயந்து நடுங்கி உட்கார்ந்துருக்கிறீங்க. அதிலிருந்து வெளி வருவதற்கு முழுமையான ஒரு தெய்வ பலத்தை கூட எடுத்துக்கோங்க. அது எந்த தெய்வமாக இருந்தாலும் சரி, நீங்க பிரார்த்தனை பண்ணக்கூடிய எந்த தெய்வமாக இருந்தாலும் சரி, அந்த தெய்வத்துக்கிட்ட ரொம்ப ஆத்மார்த்தமான ஒரு பிரார்த்தனையை வைங்க. தெய்வத்துக்கிட்ட பேசுற அளவுக்கு அந்த பிரார்த்தனை இருக்கணும். அப்படி செய்யும் போது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு இந்த guru peyarchi ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு குரு பெயர்ச்சியாக தான் இருக்கும். குழந்தை பாக்கியம் அப்படின்றது இந்த காலகட்டம் இந்த சிம்ம ராசி என்பவர்களுக்கு முழுவதுமாக நடக்கக்கூடிய ஒரு நேரம். கீழே பார்த்தீங்கன்னா அந்த எம்ப்ரஸ்ன்னு இருக்கு. அந்த எம்ப்ரஸ்ன்றது ராணி. அந்த ராணிக்கு கீழே பார்த்தீங்கன்னா ஒரு காதலினுடைய ஒரு குறியீடு இருக்கும். அந்த குறியீடுல இந்த ஆண் பெண் என்ற அந்த குறியீடும் இருக்கும். அந்த அந்த குறியீடு தான் இந்த குழந்தை பாக்கியத்தை குறிக்கக்கூடிய அந்த குறியீடு. இந்த இதனால பார்த்தீங்கன்னா இந்த குரு பயிற்சி காலகட்டத்தில் அந்த குழந்தை பிறக்கிறது மூலமாக உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை எல்லாத்தையுமே மறந்துடுவீங்க. தலைக்கு மேலே இருந்த அந்த பிரச்சனைகள் எல்லாமே இந்த குழந்தை பிறப்புனால எல்லாத்தையுமே மறந்து நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கிறேன், எனக்குன்னு ஒரு உலகம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு இந்த சிம்ம ராசி அன்பர்கள் தன்னுடைய வாழ்க்கையினுடைய புது பயணத்தை தொடங்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இந்த காலகட்டம் பெண்கள் பார்த்தீங்கன்னா அதிகப்படியாக வருமானத்தை சம்பாதிக்கக்கூடிய ஒரு நேரம். நீங்க தனியாளா இருந்து அந்த குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்க போது, யார் யாருக்கெல்லாம் மறு திருமணங்கள் நடக்கணும்னு ஆசைப்படுறீங்களோ அது எல்லாமே இந்த குரு பெயர்ச்சி காலகட்டத்துல மிக எளிமையாக நடக்கக்கூடிய ஒரு நேரம். ஏன்னா மறு திருமணம்ன்றது அவ்வளோ ஒரு எளிதாக யாருமே முடிவெடுக்க முடியாது. அந்த ஒரு முடிவை இந்த சிம்மராசி என்பர்கள் இப்போ எளிதாக நடத்தி வைக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். ஏற்கனவே ஏதாவது யாரோடையாவது பழகுறீங்க அப்படின்னா அவர்களையே நீங்க திருமணம் செய்யறதுக்கு உண்டான முழு வாய்ப்புகளும் இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டம், இந்த குரு பயிற்சி ஒரு அருமையான ஒரு காலகட்டமாக இருக்கு. பிரச்சனைகளை கண்டு நடுங்காதீங்க. அதுதான் இந்த பிரசன்னம், டாரட் பிரசன்னம் இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு முழுமையாக சொல்லக்கூடிய ஒரு நேரம். பிரச்சனைகளை கண்டு ஒரே இடத்துல நீங்க பயந்து ஒடுங்கி இருக்கும்போது உங்களை அந்த பிரச்சனைகள் முழுவதுமாக ஆக்கிரமிப்பு செய்யக்கூடிய ஒரு டைமாகவும் இருக்கும். அதனால அதிலிருந்து வேற ஒரு நிலைப்பாட்டுக்கு வரும்போது ஆட்டோமேட்டிக்காக அதிலிருந்து பிரச்சனைகள்ல இருந்து நிவர்த்தி அடையக்கூடிய ஒரு நேரமும் இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு இருக்க போது. தொழில்ல நிறைய வளர்ச்சி, நாடு கடந்து, அதாவது கடல் கடந்து வியாபாரம் செய்யக்கூடிய ஒரு உயர்ந்த ஒரு வாய்ப்புகள்லாம் இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு இருக்க போது. யார் யாரெல்லாம் பார்த்தீங்கன்னா கடல் கடந்து வாணிபமோ வியாபாரமோ செய்யும் போது அங்கே இருக்கக்கூடிய வாய்ப்புகளை பயன்படுத்தும் போது அங்கேயே தங்கியிருந்து வேலை செய்யுங்க. நீங்க உள்நாட்டுக்கு வரணும் அப்படின்னு விருப்பப்படாம வெளி இடத்துக்கு வெளிநாட்டுக்கு போகும்போது அங்கேயே இருந்து தங்கி வேலை செய்யும் போது இன்னும் உங்களுக்கு வருமானம் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு இருக்க போது. இந்த சிம்ம ராசி அன்பர்கள் தன்னுடைய குடும்பத்தை முழுமையாக ஒரு ஆனந்தத்தோடு, ஒரு இன்பத்தோடு, ஒரு மகிழ்ச்சியோடு அந்த குடும்பத்தை வழி நடத்தி செல்வதற்குண்டான ஒரு தருணம். முழு நிர்வாக திறமையும் உங்களுக்கு இருக்க போகுது. அலுவலகத்துல எத்தனையோ பேர் உங்களுக்கு கீழே வேலை செய்தாலும் உங்களினுடைய பேச்சை தான் அந்த அலுவலகமே கேட்கும். அடுத்து உங்களுக்கு உண்டான ஒரு ப்ரமோஷன், பதவி உயர்வு, வருமான உயர்வு எல்லாமே கிடைக்கக்கூடிய ஒரு தருணம். இந்த சிம்ம ராசி பெண்கள் அதிகப்படியான இடம் மாற்றத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். இன்னொரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்திற்கு போகிறது, இந்த மாதிரிலாம் அனுபவிக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு இருக்க போது. இந்த சிம்ம ராசியில இருக்கக்கூடிய magam நட்சத்திர அன்பர்கள் தன்னுடைய வாழ்நாள்ல சாதிக்காத சில விஷயங்களை இந்த வருடத்துல சாதிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். கடனை முடிக்கணும்னு நினைச்சீங்கன்னா அந்த கடன் தொந்தரவுல இருந்து வெளியில வரக்கூடிய ஒரு நேரம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு திருமணத்திற்காக ரொம்ப வருஷமா போராடிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா அந்த திருமணத்தை ரொம்ப எளிதாக செய்து முடிக்கக்கூடிய ஒரு நேரம். இப்படிலாம் வாழ்நாளில் நடக்காததெல்லாம் நடத்தி அமைக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த magam நட்சத்திர அன்பர்களுக்கு இருக்க போது. pooram நட்சத்திர அன்பர்களுக்கு ரொம்ப வாழ்க்கை இனிமையாக போகக்கூடிய ஒரு நேரம். ஏன்னா இந்த pooram நட்சத்திர அன்பர்கள் தான் லைஃப் அப்படி நம்ம ரொம்ப கட்டுக்கோப்போட கொண்டு செல்லணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. கடந்த வருடத்துலலாம் அந்த மாதிரிலாம் இல்லை. இப்போ இந்த காலகட்டத்தில் அந்த கட்டுக்கோப்பான வாழ்க்கைன்றது இந்த காலகட்டம் முழுமையாக அடைவதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கும். uthiram நட்சத்திர அன்பர்கள் உங்களுடைய பிரச்சனைகள்லிருந்து பயந்து பயந்து வெளியில வரக்கூடிய ஒரு நேரம். அந்த பிரச்சனைகளை கண்டு பயப்படாம துணிச்சலாக சில விஷயங்களை செய்ய போறீங்க. அந்த விஷயங்கள்ல இருந்து உங்களுக்கு நல்ல வளர்ச்சின்றது இந்த காலகட்டம் இருக்குது. இந்த பிரசன்ன டாரட் பிரசன்ன முறையை பார்க்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு WhatsAppல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. உங்களுடைய குழந்தைகளுக்கு ஜாதகம் எழுதணும், நியூமராலஜி படி பெயர் வைக்கணும்னு நினைக்கிறவங்களும் கீழே இருக்கிற நம்பருக்கு நீங்கள் WhatsAppல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டீங்கன்னா அதற்குண்டான தகவல்கள் உங்களுக்கு தெரிய வரும். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Astro Poorna. நன்றி, வணக்கம்.